அவன் வீட்டிற்குள் நுழைந்தபோது கூடத்து நாற்காலியில் அமர்ந்திருந்த அந்த உருவம் இவனை கண்டு ஒருகளித்து அமர்ந்ததை கவனித்தான். அவன் குளித்து ஆடை உடுத்தி திரும்பிய போது அந்த உருவம் மெதுவாக எழுந்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தொலைக்காட்சி அலைவரிசை மாற்றப்பட்டிருந்தது. இது தினசரி நடக்கும் நிகழ்ச்சிதான். வழக்கம் போல அந்த உருவத்தை கண்டதும் தனது உதட்டில் எழும் இகழ்ச்சி புன்னகையும் வெறுப்பு கலந்த பார்வையும் தோன்றாதது அவனுக்கு சிறு ஆச்சரியத்தை கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். செண்பகம் தேநீர் கொண்டு வந்து வைத்தாள். உங்க அப்பாவுக்கு குடிக்க ஏதும் கொடுத்தியா என்று செண்பகத்திடம் கேட்டான். அவனது கேள்வி செண்பகத்தை வியப்பில் ஆழ்த்தியிருக்க வேண்டும். விழிகள் விரிய கணவனையே உற்று பார்த்தாள் செண்பகம். என்ன பதில காணோம் என்று கேட்டான். ஆ, கொடுத்துட்டேன். செண்பகத்திற்கு கனவிலிருந்து மீளாத நிலை. அவன் தேநீர் குடித்துவிட்டு வெளியே கிளம்பினான். வாகனம் உயிர் பெற்ற போது செண்பகம் வயலில் வந்து நின்றாள். அவளது பார்வை அவன் போகும் இடத்தை கேட்காமல் கேட்டு நின்றது. எங்க கம்பெனி கார்டு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சொன்னான். அவள் சரியென தலையசைக்க அவனது வாகனம் நகர்ந்தது. அவனுக்கு தெரியும், செண்பகம் வீட்டு வாயிலிலேயே நின்று கொண்டு வியப்போடு தன்னை பற்றி யோசித்து கொண்டிருப்பாள் என்று. தொழிற்சாலையில் நிர்வாகத்துறையில் பெரிய பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கும் தன் கணவன் எதற்கு அதே தொழிற்சாலையில் அடிமட்டத்தில் பணிபுரியும் ஒரு பாதுகாவலரின் நலன் அறியும் பொருட்டு இவ்வாறு வந்ததும் வராததுமாக கிளம்புகிறான் என வியப்பிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் குடியிருப்பை கடந்து நெடுஞ்சாலையை அடைந்ததும் வேகமெடுத்தான். அவன் காணச் சென்று கொண்டிருக்கும் சுப்பிரமணியுடன் அவனுக்கு அப்படி ஒன்றும் நெருங்கிய பழக்கம் ஏதும் இல்லை. ஓரிரு முறை அவருடன் பேசும் சூழல் யதார்த்தமாக அமைந்திருந்தது. சாதாரணமான தொழிற்சாலை பாதுகாவலரான சுப்பிரமணி சென்ற வாரம் தொழிற்சாலை முழுவதும் பேசப்படும் அளவிற்கு கதாநாயகன் நிலைக்கு உயர்த்தப்பட்டது எதிர்பாராத ஒன்று என்றுதான் சொல்ல வேண்டும். தொழிற்சாலையின் இரவு நேர பாதுகாவலரான சுப்பிரமணி பணியில் இருந்தபோது இரு திருடர்கள் திருட வந்திருக்கிறார்கள். தொழிற்சாலையின் இரும்பு பொருட்களை திருடுகையில் சுப்பிரமணியன் கண்ணில் அவர்கள் பட்டுவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இருவரும் சுப்பிரமணியத்திடம் செம்மையாக அடி வாங்கி கொண்டு ஓட்டம் பிடித்ததை இரவு பணியில் ஈடுபட்டிருந்த தொழிற்சாலை ஊழியர்கள் கண்டிருக்கிறார்கள். மறுநாள் தொழிற்சாலையே பரபரப்பானது. சுப்பிரமணி உடனடியாக அனைவரது கவனத்தை கவர்ந்தவரானார்.
நம் இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவனுக்கு பெருமையாக தான் இருந்தது. சுப்பிரமணிக்கு வயது அறுபத்தி இரண்டு. சிவந்த நிறம், நெடுநெடுவென்று உயரமான உருவம், நரைத்த முடியை படிய சீவியிருப்பார். முகத்தில் அடர்ந்த புருவமும் இமைகளும் கூட நரைத்திருந்தன. உதட்டிற்கு மேல் மீசை வைக்காமல் சுத்தமாக மலித்திருப்பார். இருந்த போதிலும் அவரின் முகம் தனி ஒரு கலையான தோற்றத்தையே கொடுத்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். யாருடன் அதிகமாக பேசாதவர். தான் உண்டு தனது வேலை உண்டு என்று தனது பணியில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர். அப்படிப்பட்டவரான சுப்பிரமணியத்துக்கு சம்பவம் நடந்த மறு வாரத்திலேயே இவ்வாறு நேர்ந்திருப்பது தொழிற்சாலையை கலங்கடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது வாகனம் மருத்துவமனை வளாகத்திற்குள் நுழைந்தது. தனது வாகனத்தை வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்திவிட்டு அவசர சிகிச்சை பிரிவை நோக்கி விரைந்தான். நெருங்கியதும் அதன் வாயிலில் நின்றிருந்த பாதுகாவலரிடம் அவரது பெயரை சொல்லி இவன் விசாரித்தான். அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருப்பதாக பாதுகாவலர் சொன்னான். நன்றி சொல்லி நடந்தவன் ஒரு கணம் திரும்பி அந்த பாதுகாவலரை பார்த்தான். அவன் நடுத்தர வயதுடையவனாக தெரிந்தான். அவனது சீருடை ஏறக்குறைய சுப்பிரமணியின் சீருடையை போன்ற இருந்தது. இது போன்ற சீருடையாளர்களை அவன் நிறைய கண்காணித்திருக்கிறான். வங்கியில், பள்ளிக்கூடத்தில், அரசாங்க அலுவலகங்களில் என அவனது தினசரி வாழ்க்கையில் அப்போதெல்லாம் அவனுக்கு அவர்கள் மீது எந்த பிரஞ்சையும் ஏற்பட்டதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சுப்பிரமணிக்கு நேர்ந்த நிலை பாதுகாவலர் பணியை கூர்ந்து பார்க்க வைத்தது. இதுவரையில் தன் அருகிலேயே உழன்று கொண்டிருந்த ஓர் உலகத்தை பற்றி தனக்கு எவ்விதமான சிந்தனையும் இல்லாதிருக்கின்றதே என்பதில் அவனுக்கு நாணம் ஏற்பட்டிருந்தது. மலேசியாவில் இது போன்ற தொழில் செய்கிறவர்கள் பெரும்பாலானவர்கள் வாழ்க்கையில் அடிபட்டவர்களும் வேலை வாய்ப்பில்லாமல் திணறுகின்ற மத்திய வயதினரும் முதுமை காலத்தில் பிறர் தயவை நாடாமல் தனது உழைப்பை மாத்திரம் நம்பி வாழக்கூடியவர்களாகவும் இருந்து வருகிறார்கள். இதில் சுப்பிரமணி மூன்றாவது வகையை சேர்ந்தவராக தான் இருக்க வேண்டும் என இவன் எண்ணினான். தீவிர சிகிச்சை பிரிவை அடைந்தபோது அங்கு ஏற்கனவே அவனது தொழிற்சாலை பணியாளர்கள் பலர் இருந்தார்கள். இவனை கண்டதும் மரியாதையாக ஒதுங்கி நின்று தலையசைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே போய் பார்த்துவிட்டு வந்துடுங்க, ஏழு மணியோட யாரையும் உள்ளே விட மாட்டாங்க நின்றிருந்தவர்களில் ஒருவர் உடனடியாக அவரிடம் சொன்னார். இப்போ சுப்பிரமணி எப்படி இருக்கார் என்று இவன் கேட்டான்.
பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவுதான்னு சொல்லியிருக்காங்க. கத்தி ரொம்ப ஆழமா வயிற்றுல இறங்கியிருக்கான் என்று அவர்கள் சொன்னார்கள். அவனுக்கு மனம் திக்கென்றது. அருகில் நின்றிருந்த மலாய்க்கார பணியாளர் அவனை அழைத்து ஏதோ பேச வாயெடுத்து, வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம் என்றார் மலாய் மொழியில். அவன் அவருடன் சேர்ந்து உள்ளே போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியே இவருக்கு ஏதும் ஆகிவிட்டால் நம்ம நிர்வாகம் அவருடைய மனைவிக்கு ஏதும் உதவி செய்யும் தானே என்ற கேள்வி எழுந்தது. ம் என்று அதற்கு பதில் சொன்னான். சுப்பிரமணியின் நிலை அவனது குரலை கம்ம வைத்தது. அந்த ஒற்றை வார்த்தையை தவிர வேறு எதுவும் பேச இயலாது போனது. தீவிர சிகிச்சைக்குரிய மருத்துவ சாதனங்களுடன் சுப்பிரமணியை பார்த்தபோது மனம் கலங்கியது. ஓரிரு நிமிடங்களுக்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் அவன் வெளியே வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வெளியில் கூடியிருந்த சிறு கூட்டம் இன்னும் கலையாமல்தான் இருந்தது. அவன் அவர்களை கூர்ந்து பார்த்தான். இனம் மதம் வேறுபாடு இல்லாமல் ஒரே தொழிற்சாலையில் வேலை பார்க்கிறவர் என்ற மனிதநேயத்துடன் வந்திருந்தார்கள் சுப்பிரமணியத்தை பார்க்க. சுப்பிரமணி ஐயாவுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டுமே கல்யாணம் ஆகி எங்கோ தூரத்துல இருக்காங்களாம். அக்கறையா என்ன ஏதுன்னு கூட வந்து பார்க்க மாட்டார்களாம் என்று பேசிக்கொண்டார்கள். என்ன பண்றது, இப்போ உள்ள பிள்ளைங்க பெரும்பாலும் இப்படிதானே இருக்குதுங்க என்று மற்றொருவர் பேசி கொண்டிருந்தார். ஆமா, இல்லனா இந்த வயசான காலத்துல ஐயா எதுக்கு ராத்திரி சிரமப்பட்டு கண்ணு முழிச்சு வேலை பார்த்து இப்படி திருட வந்தவங்கிட்ட கத்தி குத்து வாங்கி சாவ கிடக்கணும் என்று பேச்சு நீண்டு கொண்டே போனது. அவர்கள் பேசிக்கொண்டு போனார்கள். இரவு பணியில் இருந்த சுப்பிரமணி அசந்திருந்த நேரத்தில் வந்த யாரோ சிலர் அவரின் பின்னாலிலிருந்து துணியால் முகத்தை இறுக்கி கத்தியால் வயிற்றில் குத்தியதை குறித்து ஆவேசப்பட்டார்கள். அவர்கள் திருடுவதற்காக வரவில்லை என்றும் அப்படி எந்த பொருளும் அங்கு களவு போகவில்லை என்றும் வாதிட்டார்கள். போன வாரத்தில் களவாட வந்து சுப்பிரமணியிடம் அடிபட்டு போனவர்களின் பழிவாங்கிய செயல் அது என குமுறினார்கள். நேரமாகியது. அனைவரும் புறப்பட தயாரான போது அவனும் வீட்டிற்கு கிளம்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் வீட்டிற்குள் நுழைந்த போது மீண்டும் அந்த உருவம் அதே இடத்தில் இவனை கண்டதும் அதே எழுந்தலும் அதன் பின்பு நகர்தலும் நடந்தன. அவன் சோர்வுடன் கூடத்தில் அமர்ந்தான். அவனது மூத்த மகனும் மகளும் அறைக்குள் படித்து கொண்டிருந்தார்கள். கடைக்குட்டி எதையோ வைத்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன செய்து கொண்டிருக்க? மகனிடம் கேட்டான் அவன். விளையாடுகிறேன், தொந்தரவு செய்யாதீங்கப்பா. தனது தந்தையை நிமிர்ந்தே பார்க்காமல் விளையாட்டில் மும்முரமாக இருந்தான் செல்வம். அதை கண்டு செண்பகம் சிரித்தாள். டேய் செல்வம், பிறகு விளையாடலாம், வா அப்பா கூட சேர்ந்து சாப்பிடலாம் என்று இவன் சொன்னான். எனக்கு இப்ப வேண்டாம், நான் அப்புறம் தாத்தா கூட சாப்பிட்றேன் என்று அவன் சொன்னான். சரி, நீங்க வாங்க சாப்பிட. செண்பகம் அவனை இரவு உணவிற்கு அழைத்தாள். அவன் உணவு உண்ண எழுந்து சென்றான். உண்ணும் போது அவனது கவனம் உணவில் இல்லை, கூடத்தில் அமர்ந்திருந்த மகன் மீதே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தாத்தா இங்க வாங்க, இதை கொஞ்சம் பூட்டி கொடுங்க என்று பேசிக்கொண்டு இருந்தான். தாத்தா அப்புறமா நான் சாப்பிடும்போது எனக்கு கதை சொல்லணும் என்று சொல்லி கொண்டிருந்தான். இது நல்லா இருக்கா தாத்தா என்று கேட்டுக்கொண்டு இருந்தான். செல்வம் வாய் ஓயாது எதையோ பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தான். செல்வத்திற்கு ஐந்து வயது என்றாலும் மிகச் சுட்டியாக இருந்தான். அவனது கேள்விகளுக்கும் ஏவல்களுக்கும் அந்த இரண்டு அந்த உருவம் பதில் சொல்லிக் கொண்டும் செல்வம் சொல்வதை செய்து கொண்டும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுக்கு அது வியப்பாக இருந்தது. தனக்கு அந்த உருவம் சுமையாக முகம் சுளிக்க வைத்தாலும் தனது மகனுக்கு அதே உருவம் மிக தேவையாக இருந்ததை அவனால் உணர முடிந்தது. இப்படி தானே மூத்த மகனும் இளைய மகனும் ஆரம்பத்தில் தாத்தா தாத்தா என்று இருந்தார்கள். வளர்ந்துவிட்ட நிலையிலும் தாத்தாவின் தள்ளாமை காரணமாக அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது ஆரம்ப வாழ்க்கையில் பொருளாதாரம் வளமாக அமையாததால் செண்பகம் வேலைக்கு செல்லும் நிலை. செண்பகம் வீட்டிற்கு ஒரே பெண். சிறு வயதில் தாயை இழந்ததிலிருந்து அவளது உறவு அவளது தந்தை மட்டும் என்பதால் திருமணத்திற்கு பின்பு அவரை தன்னுடனேயே வைத்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலைக்கு சென்ற செண்பகத்திற்கு வீட்டை பார்த்து கொள்ளவும் பிள்ளைகளை பள்ளியிலிருந்து அழைத்து வரவும் அவளது தந்தை மிக உறுதுணையாக இருந்ததை மறுக்க முடியாது. அதுவெல்லாம் ஒரு காலம். கால வேகத்தில் அவனுக்கு பதவி உயர்வு அமைந்து கை நிறைய பணமும் வந்தது. செண்பகத்தையும் வேலை விட்டு நிறுத்திவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டில் அவன் வைத்தது சட்டமாகி போனது. அவனுக்கு செண்பகத்தின் தந்தை என்ற பெயரில் வீட்டில் நடமாடி கொண்டிருந்த அந்த உருவத்தின் மீது ஏனோ வெறுப்பு தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த உருவத்தின் தள்ளாமையும் தள்ளாமை காரணமாக கேட்கும் சக்தி குறைந்தது என்னது என திரும்ப திரும்ப கேட்கும் கேள்விக்கும் சதா இருமுகின்ற சத்தமும் சலிப்பை தந்தன. உள்ளுக்குள் குரோதத்தை வளர்த்தது. நான் டிவி பார்க்கும்போது அங்க எதற்கு உங்க அப்பா வந்து உட்காரணும்? சும்மா உட்கார்ந்தா பரவாயில்லை, சேனல்ல மாத்து செய்தி கேட்கணும் என்கிறாரே, இந்த வயசுல செய்தி கேட்டு என்ன செய்ய போகிறாராம் என்று இவனும் பேச ஆரம்பித்தான். சதா இருமல் சத்தம் சகிக்கல, முடிஞ்ச வரைக்கும் என் முன்னால அவரை வர வேண்டான்னு சொல்லு என்று அலட்சியமாக பதில் பேசினான்.
அவன் கண்டிப்பாக சொல்லிவிட்டான். அதிலிருந்து அந்த உருவம் அவனை தவிர்த்தே அந்த வீட்டில் வளைய வந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று இதுவரையில் தான் நடந்து கொண்ட விதம் தவறு என்று அவனுக்கு தோன்றியது. முதுமை முகம் சுளிக்கக்கூடிய ஒன்றா? தள்ளாமை வெறுக்கத்தக்க கூடியதா? நீண்ட ஆயுளில் கிடக்கும் வரம் முதுமை என்பதை உணர்ந்தான். இந்த முதுமையிலும் ஆதரவு அற்ற நிலையில் இரவெல்லாம் கண்விழித்து உருகுலைந்து கிடக்கும் சுப்பிரமணியை நினைத்து கசிந்திருக்கிறான். இறைவா, சுப்பிரமணியை காப்பாற்று, மனம் பிரார்த்தனை செய்தது. என்னங்க அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க? சாப்பிட்டது போதுமா? செண்பகம் பதற்றமாக கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். போதும், உங்க அப்பாவை சாப்பிட சொல்லு என்றவாறே எழுந்தபோது அவனது பார்வை கூடத்தில் விழுந்தது. கூடத்தில் தனது மகனுடன் தரையில் அமர்ந்து கொண்டு பேரன் சொல்வதற்கெல்லாம் தலையை ஆட்டி கொண்டிருக்கும் அவரை கூர்ந்து கவனித்தான். இப்போது அவர் அவனுக்கு உருவமாக தெரியவில்லை. முதுமையை வரமாக ஏந்தியிருக்கும் உன்னத உறவாகவும் தெரிந்தார் என்றான்.